வணக்கம் நண்பர்களே, இது ராஜஸ்தான் மண்டியினுடைய ஒரு பூண்டு மண்டி பெருசு. இது புதுசு, வேறு மற்ற காமிச்சு அது கிடையாது. இப்போ வந்திருக்கோம் மறுபடியும் வேறு வந்து வேர்க்கடலைக்காக. இப்போ இருந்தாலும் கொஞ்சம் ரேட் போடுறோம், குறையில ஒவ்வொன்றுத்தையும் ரேட் கொஞ்சம் காமிச்சிட்டு போயிட்டு போயிடுறோம்.
200
242 ரூபா இந்த குவாலிட்டி. 290 ரூபா இது பாருங்கள், 290 ரூபா. 242 இந்த பாருங்கள், இந்த குவாலிட்டி 242. ஏலம் விட்டுட்டு எல்லாம் அதை இந்த ரேட் போட்டு சீல் போட ஆரம்பிச்சிட்டாங்க. 192 ரூபா. இது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சின்ன சைஸு, அதனால் இந்த 192 ரூபா. இது நம்மளால 92 ரூபா பாருங்கள், 92 ரூபா. இந்த குவாலிட்டி 92 ரூபா. 22 ரூபாவுக்கும் பூண்டு இருக்குது. அது பாருங்கள், கலப்படம் பண்ணுறதுக்கு உள்ளே வந்து மெத்து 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 மெத்துன்னு இருக்கும். பார்த்தீங்கன்னா 22 ரூபா பூண்டு கடைக்கு தான் அது என்னவா இருக்கும் பார்த்துக்கோங்க, ஒன்றுமே இல்லை. ஆனால் அதுவும் போயிருக்கு, இங்கே மேலே போயிடுச்சு. 22 ரூபா. 150 ரூபா பாருங்கள், 150 ரூபா போட்டிருக்கு. 252. அது பார்த்தாலே தெரியும், நல்ல ஒரு ரகம். அதாவது இந்த மாதிரி கோணிலெல்லாம் வந்துட்டு இந்த காற்று ஓட்டுறதுனால 99% இப்போல்லாம் இது மாதிரி தான் பண்ணுறாங்க. 220 ரூபா பாருங்கள், 220 ரூபா. 170 ரூபா. நல்ல சின்ன சின்ன அந்த பல்ப், சின்ன பல்பு இது பாருங்கள். எல்லாம் ஏலம் போட்டதுனால அந்தளவுக்கு எடுத்து கம்மி இல்லை, ஆனாலும் நல்லா தெரிஞ்சு பாருங்கள்.
170 ரூபா.
170 ரூபா, 170.
70 சார்.
226 இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், 226. அது மாதிரி ஏலத்தில் பாருங்கள், 226 போட்டு கொடுத்துருக்காங்க. 226. 260 பாருங்கள் ரேட்டு 260. 259 ரூபான்னா 260 ரூபா. இந்த ரேட்டு வரும், இந்த குவாலிட்டி லட்டு மாதிரி. 210 ரூபா. இது பார்த்தீங்கன்னா 210, 210. 155 பார்த்தீங்கன்னா சின்ன பூண்டு, சின்ன சின்னதாக இருக்கும், நல்லா கொஞ்சம் ஒரு இது. 150 ரூபா, 150 ரூபா. இது பார்த்தீங்கன்னா 150 ரூபா. ஓகே ஆச்சா. 103 ரூபா. இது சின்ன சின்ன பூண்டாக இருக்கும் பாருங்கள், 103 ரூபா. அதாவது ஒரு குவிண்டாலினுடைய ரேட்டு. நல்ல ஒரு ரகம், இந்த மாதிரி பல்ப் குவாலிட்டி 260 ரூபா. பரவாயில்ல ரேட்லாம் 260 ரூபா இது. அவ்வளோதான் நண்பர்களே. இது பார்த்தீங்கன்னா விலையில் ஒன்றும் முன்ன பின்ன அவ்வளோதான் இருக்க வழியே ஜனவரி வரைக்கும் குறையாது. இதுதான் பூண்டு மண்டி நிலவரம். இன்றைக்கி லைவில் காமிச்சிட்டோம். இது மேலே காமிக்கிற ஜனவரியில் தான் உங்களுக்கு இந்த குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதுக்கு முன்னாடி வாய்ப்பு இல்லை.
வணக்கம் நண்பர்களே. இப்போ அந்த பூண்டு விஷயம் வந்ததுலேருந்து நிறைய பேர் கான்டாக்ட் நம்பர் என்ன, மண்டி நம்பர், மண்டியில் தெரிஞ்சவங்க யாருனா இருக்காங்களா, அங்கே யாருனா இருக்காங்களா அப்படின்னு ஒரு வந்துன்னு இருக்க என்கொயரிலாம். ஆக்சுவலாக இதெல்லாம் வந்து தெரிஞ்சவங்க மூலம் எடுக்கிறதோ இல்லை எங்கேருந்து இப்போ அங்கேருந்து அவங்க தூக்கி போட்டு நம்ம இங்கே வாங்கிக்கிறது இதெல்லாம் நடக்காது. இந்த நடைமுறை ஒத்து வரும். ஏன் வருதுன்னா காமிக்கிறது ஒன்றா இருக்கும், அனுப்புறது ஒன்றா இருக்கும், மாற்றி அனுப்பிச்சிருவாங்க. இதில் பெரிய ஒரு சிக்கல் என்னன்னா, கண்ணு முன்னாலேயே அந்த அனுபவப்பட்டுன்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கு கண்ணு முன்னாலே காமிச்ச லாட்டு ஒன்று இருக்கும், தூக்குனது ஒரு லாட்டாக இருக்கும். எப்பவுமே அங்கேயே இருந்து தூக்குறது ஒரு இது. இப்போ நம்ம என்ன டிசைட் பண்ணியிருக்கோன்னா அந்த மாதிரிலாம் வேறு ரூட் ஒன்று பிடிச்சிருக்கோம். நல்லா அனுபவம் இதில் அனுபவப்பட்டு அனுபவஸ்தங்கள்லாம் நம்ம குருங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள வச்சுட்டு நீங்கள் பிப்ரவரியில் இப்போல்லாம் கிடையாது. இப்போ எப்போ இந்த பூண்டு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா இங்கே ஒரு 250 300ன்றது ஒரு ஜனவரி வரைக்கும் போயிட்டே இருக்கும், குறையாது. இருக்கிற ஸ்டாக்கெல்லாம் ஜனவரியில் தான் அப்படியே க்ளோஸ் பண்ணுவாங்க. ஈரப்பூண்டு வரும், ஈரப்பூண்டு சில இடத்துல நம்ம எல்லா இடத்துலையும் போகாது. ஆனால் இல்லைன்னா ஒரு ஒரு என்ன பண்ணோம், வாட்ஸ்அப் குரூப் பண்ண சொன்னாங்க. இதெல்லாம் வந்துட்டு கதை கதை கதைன்னு வாட்ஸ்அப் குரூப் எல்லாம் யார் மெம்பர்ஷிப் ஆகணுங்களோ டேரெக்டாக வாங்க, என்னென்ன செய்யணும் ஏதோ சொல்லிக் கொடுக்குறோம், அந்த மாதிரி செய்யுங்க. நம்ம எக்ஸ்பர்ட்லாம் இருக்காங்க நிறைய பேர் சொல்லிக் கொடு. அதே மாதிரி அங்கே எடுக்கிறதும் வேறு மாதிரி இருக்கும். நேராக சந்தையிலலாம் போய் எடுத்துருந்தா என்ன ஆகும்னா காமிக்கிற ஒரு ஆள் அங்கேயே நிற்கணும். லாட்டு சில நேரத்தில் கிடைக்காது, கிடைக்கிறதெல்லாம் எடுக்க முடியாது. எல்லாரும் அந்த ஒரு பெரிய ஒரு இது இருக்குது, எடுக்கிறதுன்னு தாராளமாக போனால் மறுபடியும் வந்துடும், அதில் லாபம் பார்க்க முடியாது. எப்பவுமே பிப்ரவரியில் என்ன ஆகும், இருப்பு வைக்கணும், வாங்கி ஸ்டாக்கு வச்சு விற்றா தான் என்றைக்குமே இதெல்லாம் லாபம். இப்போ இந்த பார்க்குறீங்களா பூண்டெல்லாம் கடைசி வரைக்கும் வந்துன்னு இருக்கும் ஜனவரி மாதம். நம்மளே இவ்வளோ யோசனை பண்ணுறாங்கன்னா அவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த டவுனில் இருக்கிறவனும் ஒரு லோடு 2 லோடு இல்லை வீட்டில் எவ்வளோ இருக்குதோ 50 மூட்டை 10 மூட்டை 20 மூட்டை ஸ்டாக் வச்சு விற்கிறவங்களுங்கிறாங்க. நம்ம எவ்வளோ யோசனை பண்ணுறோமோ அங்கேயும் யோசனை பண்ணுறோம். அதனால இதெல்லாம் பூண்டு வந்து வருஷத்துக்கு ஒரு முறை தான் அறுவடை. அதுவும் இல்லாமல் வெங்காயத்துக்கு நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு இருப்பு வச்சு அதிகமாக வெங்காயம் கூட இருப்பு வைக்க முடியாது, இருப்பு வச்சு விற்கிற ஒரே பொருள் இது மட்டும்தான், லாபத்தை சம்பாதிக்கிற பொருள் இது. அதனால இதில் ப்ராப்பராக இறங்கணும் அன்றது நம்மளோட டிசைன். அதான் கொடுக்கல, எதுவும் நம்பர் கொடுக்கல. ஏன்னா இப்போல்லாம் போனீங்கன்னா ஒரு 10 டன் வாங்கினாவே 25 லட்ச ரூபாய் போயிடும். முதலீடு அதிகம், வாங்குறவங்களாம் ஒரு டன்னு 2 டன்னு 1 டன் மாதத்துக்கு வாங்க தான். அதனால் செகண்ட் பர்ச்சேசர், அதாவது வாங்கின்னு வர்றோம் ஒரு இடத்துல ஸ்டாக் வைக்கிறோம், இல்லைன்னா நீங்கள் 2 டன் கேட்டாலும் அந்தந்த இடத்துல கொடுக்குறதுக்கு அதெல்லாம் ஏற்பாடுகள்லாம் பண்ணிடலாம். எது இருந்தாலும் நீங்கள் நேராக வரணும், நம்மகிட்ட சந்திச்சுட்டு ஒரு இது பண்ணிட்டு போயிடலாம். பிப்ரவரியில் ஆரம்பிச்சலாம். இப்போ டிசம்பர்லேருந்து நேர்காணல். ஏன்னா உடனுக்குடனே வந்து குதிக்க போகிறதுல எல்லாமே நீங்களும் பணத்தை ரெடி பண்ணணும். ஆரம்ப கட்டத்தில் கொஞ்சம் பணம் 100 120 150 ரூபா போகும். ஒரு இப்போ 2014லேருந்து இது ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதமாக இருக்குது. ஏன்னா அந்த சைனா பூண்டெல்லாம் க்ளோஸ் பண்ணதில்லை. அதனால் எப்பவுமே தைரியமாக இருப்பு வச்சு அந்த பூண்டு வியாபாரம் செய்யலாம். அதுக்கான நேர்மை ஏற்கனவே கடையில் இருக்க கடை கண்ணி வச்சிருவங்களாம் அவங்கெல்லாம் லைனில் வந்துட்டாங்க. ஃபோன் நம்பர் எப்படி கான்டாக்ட் இன்னும் எவ்வளோ தெரிஞ்சுக்குது எப்படி இப்படி புதுசாக வேணாலும் நேராக உட்காந்து தெரிஞ்சுக்காங்க விஷயம் இருக்கிற ஒரு. ஏன்னா யூடியூப் பார்த்துட்டு போய் வியாபாரம் ஆரம்பிக்குது, யூடியூப் பார்த்துட்டு இதெல்லாம் அவ்வளோ சரிப்படாது. ஏன்னா நிறைய நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுட்டு தான் இறங்கணும் எப்பவுமே. அதனால் அதுக்கெல்லாம் ஒரு கைட்லைன்ஸ் எல்லாம் கொடுத்து அப்புறமா குரூப் ஆரம்பிக்கலாம். ஏன்னா வந்து இது பண்ணுறவங்க மட்டும் தாராளமாக நீங்கள் இருப்பு வச்சு விற்கலாம். பூண்டு வந்து தூக்குனதை விட யாரும் கவுத்து கிடையாது, வெங்காயம் கவுத்து விட்டுரும். அதுக்கும் ஒரு வழிமுறை இருக்குது. அதனால் நம்ம மட்டும் தனியாக இறங்கல, அதெல்லாம் எக்ஸ்பர்ட்லாம் இருக்குது, அவங்கள சேர்த்துன்னு சேர்த்து. அதனால் நம்மள சீக்கிரம் பிப்ரவரியில் தான் இது ஸ்டாக்கு, அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகள்லாம் நாங்கள் பண்ணி கொடுத்துட்றோம். நீங்கள் தாராளமாக வந்துட்டு கனெக்ட் பண்ணி அப்புறமா ஆரம்பிக்கலாம். இந்த பொருளுங்கள்லாம் பாருங்கள், பூண்டு தான் அந்த அளவுக்கு. இப்போ தனியாலாம் மார்க்கெட்டில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கசகசா, சீரகம், வெந்தயம், பாசுமதி, இது உளுந்தெல்லாம் பெரிய லெவலில் டன்னுங்க இதில் வரணும், லோடு வருது. தோரை இதெல்லாம் இருக்குது, எல்லாமே லைன் அப்பில் இருக்குது. எடுத்து வந்து தாராளம் செய்யலாம். இப்போ உளுந்து தோரெல்லாம் இங்கே எடுத்தால் தோல் உரிச்சு தோல் எடுத்து சின்னதாக மில்லு போட்டு செய்தால் ஆகும். இங்கே அப்படியே கொண்டு வந்து தரலாம், அதில் மார்ஜின் அவ்வளோ கிடைக்காது. பாசுமதி அப்படி தான் ப்ராசஸ் பண்ணுறது.
இங்கே மில்லுங்கள இல்லை பயிர் பண்ணிட்டு உட்காந்துங்கிறாங்க, என்ன பண்ணுன்னு தெரியும். அதனால் ஏன்னா முதல்ல இதில் மில்லு இல்லைன்னு தெரியும். அப்புறமா பயிர் வைக்கிறத விட சின்ன சின்ன மில்லு இப்படி போகிறது தெரிஞ்சு போட்டு எங்கள் இல்லை 100 மூட்டை, 90, 60 மூட்டை, 80 மூட்டைலாம் வச்சு கம்முன்னு உட்காந்துங்க பாஸ்மதி. அதுக்கும் வழி பார்ப்போம். நன்றி நம்மளே. இதான் வந்து பூண்டு பற்றி. பெப்பரில் பூண்டு இதுக்கு முன்னாடி தனியாலாம் வந்துருச்சு மார்க்கெட்டில். இது கசகசா சீரக வெந்தயம்லாம் அது சார்மலாகவே பெரிய லெவலில் போன போதில்லை. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 100 கிராம் 200 கிராம் வாங்குற ஐட்டம் அதெல்லாம். அதனால் இதுக்கு வந்துட்டு ரொம்ப இது பண்ண முடியாது. தனியாக பூண்டு இந்த இதெல்லாம் வந்துட்டு பல்காக செய்கிற வேலை, அதுவும் பூண்டு வந்து ஸ்டாக் பண்ணி செய்கிற வேலை. அதனால் ஜனவரி பிப்ரவரியில் அதுக்கு முன்னாடி கூப்பிட்டு இது பண்ணுறோம். அதான் பூண்டுக்கு ஒரு நம்பர் ஏன் கொடுக்குறது இல்லைன்னா எதனா ஒன்று ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, அங்கே நம்பர் கொடுத்தா நான் தான் மாட்டுவேன். அதனால தான் யார்கிட்டையும் இனிமேலும் சரி நம்பர்லாம் இருக்கிற வேணும்னா 100 நம்பர் போய் எத்தனை நோட் பண்ணி வச்சு கொடுத்துருவாங்க, அது பிரச்சனை இல்லை. மாட்டினீங்கன்னா எதனா ஒரு விலங்கு ஆகி போச்சுன்னா அப்புறம் எனக்கும் லீல என்ன தான் முடிப்பேன், நான் நீ தானே நம்பர் கொடுத்தேன். அதனால் இதெல்லாம் வந்து நம்பர் இப்போ இல்லை, எப்பயுமே அதை யார்கிட்ட ஃபோன் நம்பர்லாம் தரமாட்டோம். அதனால் அது ஒன்று மனசில் வச்சுக்கோங்க. அந்த வியாபாரி ஃபோன் நம்பரு கான்டாக்ட் இதெல்லாம் கிடையாது. ஏன்னா மாட்டினா அப்புறமா நம்ம தான் வரும். அதனால் நம்ம டைரெக்டாக மீட் பண்ணுவோம். பூண்டு எல்லா வியாபாரத்தையும் நீங்கள் செய்யணுன்றது சின்ன சின்ன குரூப்பாக ஆரம்பித்து அந்தந்த சிட்டியில் அந்தந்த இதில் நீங்கள் ஆரம்பிக்கலாம். நன்றி, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.